ஐயோ முடியலையே, கை வலி தாங்க முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல.
லட்சுமி, என்ன பண்ணுற?
ஆ இதை உள்ள ரூமில் படுத்திருக்கேங்க.
படுத்திருக்கியா? எப்பயும் நீ பகலில் படுக்க மாட்டியே, என்னம்மா செய்யுது?
அது ஒன்றும் இல்லைங்க, கையெல்லாம் ஒரு பக்கம் ரொம்ப வலிக்குது, ஒரு கையை தூக்கவே முடியல.
சரி வாமா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். இப்படியே இருக்கக்கூடாது, போய் என்னன்னு பார்த்துட்டு வரலாம்.
உங்களுக்கு வேலைக்கு போகணுமே, நேரம் ஆயிடுச்சுங்க.
அது ஒன்றும் இல்லை அம்மா, நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன், புரிஞ்சுப்பாங்க. சரி வா, எந்திரிம்மா, போகலாம். ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ சேகர், கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் வாங்க. ஆஃபீஸில் என் டேபிளில் வச்சிருந்த ஃபைலை கொஞ்சம் காணோம். அதை கொஞ்சம் நீங்கள் தான் வந்து எடுத்து கொடுக்கணும்.
சார், என் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வரேன் சார்.
சேகர், கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அரை மணி நேரத்துக்குள்ள நான் மெயில் அனுப்பணும்.
ஓகே சார், வரேன் சார். லட்சுமி, நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியது இருக்குது. நீ நம்ம பையனை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுமா.
பையனையா? அவன் வரமாட்டானேங்க. அவன் நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு பத்தரைக்கு முன்னாடி தாங்க போவான். அவன் எப்படிங்க என்னை கூட்டிகிட்டு போவான்? பெற்றவங்க கூட வந்தால் கௌரவ குறைச்சலாம் நினைக்கிறான்.
முடியாத நிலமையில கூட பெற்றவங்கள பார்க்கலன்னா என்ன பிள்ளை அது? நான் அவன்கிட்ட சொல்கிறேன், நீ அவன் கூட போயிட்டு வா.
சரிங்க, போயிட்டு வரேன்.
சரி, நான் போய் அவன்கிட்ட சொல்லிவிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், பார்த்து போயிட்டு வா.
எங்க அப்புறம் பையனுக்கு ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கு பணம் ரெடி பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டீங்களா?
நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான்மா இருக்கேன். கண்டிப்பாக கிடச்சிரும் நம்புவோம். சரி, நீ போயிட்டு வா, நான் சாயந்தரம் வந்து பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க. கவிதா, ஏ கவிதா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. என்னடா தம்பி யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, அப்பா பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னார்ல, என்ன தொழில் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்க்கா.
தம்பி, செல்ஃபோன் கடை வைக்கலாமாடா?
வைக்கலாம், ஆனால் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதேக்கா.
சரி, அப்போ என்னடா கடை வைக்க போற?
அவர் எவ்வளோ பணம் கொடுக்குறான்னு பார்ப்போம்க்கா, அதுக்கப்புறம் என்ன தொழில் பண்ணலான்னு யோசிப்போம்.
அதுவும் சரிதான்டா தம்பி.
ஏய் சந்தோஷ், அம்மாவுக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரை கூட்டிகிட்டு போடா, நான் கொஞ்சம் அவசரமாக வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. ஐயோ அப்பா, நானாக போக மாட்டேன், எனக்கு இங்கே பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியில் போகிறேன். ஏய், உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியலடா, எனக்கு வேறு சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டாங்களா, கொஞ்சம் கூட்டிகிட்டு போடா, ஏன்டா இப்படி பண்ணுற? நீங்கள் போயிட்டு மதியமாக வந்தால் கூட கூட்டிகிட்டு போங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் போக மாட்டேன்ப்பா.
கவிதா, நீயாச்சும் அம்மாவை கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வாமா.
ஐயாப்பா, நானும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். ஹாஸ்பிட்டலில் போனாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால நானாக போக மாட்டேன்ப்பா.
ஏம்மா, அந்த வீட்லேயே நீ தான் மூத்த பொண்ணு, உனக்கு தான் எல்லா பொறுப்பும் இருக்குது. இப்படி உங்கள் அம்மாவுக்கு முடியலை இப்படி பேசுகிற.
ஏன்ப்பா, அம்மாவுக்கு நான் மட்டும்தான் பொண்ணா? ஏன் அவள் இல்லையா? அவளை கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நான் தான் கிடச்சேனா? மூத்த பொண்ணுன்னா அவளை மட்டும் சொந்தமாக இருக்க விட மாட்டேங்க. ஆனால் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா? நானாக செய்ய மாட்டேன். நீங்கள் அவளை கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். அம்மா, துணியெல்லாம் துவைச்சிட்டேன். வேறு எதுவும் பண்ணணுமாம்மா உங்களுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நீ போய் படிக்கிறதா இருந்தால் படிம்மா. அம்மா, உங்களுக்கு முடியல எதுனா சொல்லுங்கம்மா, நான் செய்கிறேன். செஞ்சுட்டு அப்புறம் போய் படிக்கிறேன்.
சீதா, அப்பா ஒன்று சொல்கிற செய்தியாம்மா?
சொல்லுங்கப்பா, செய்கிறேன்.
அம்மாவுக்கு ரொம்ப முடியலையா? எனக்கும் சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும். கொஞ்சம் அம்மாவை பக்கத்தில் இருக்க ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வரியாம்மா?
ஆ சரிப்பா, நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் அப்போவே அம்மாவை கூப்பிட்டேன். அம்மா தான்ப்பா வரமாட்டேன்ட்டாங்க. கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா.
சரிம்மா, அப்போ நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஆ, பணம் அங்கே டேபிள் மேலே வச்சுருக்கேன், எடுத்துக்கோமா.
ஆ சரிப்பா, நான் அம்மா பார்த்துக்கிறேன். நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. சொல்கிறதையும் செய்வா, சொல்லாதையும் செய்வா. இவன் இந்த மாதிரி பண்ணி பண்ணி தானே அம்மாவையும் அப்பாவையும் கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கா. என்னையும் என் தம்பியையும் யாரும் மதிக்கிறதில்லை. எங்களுக்கு தேவையானதை செய்கிறதும் இல்லை. அம்மா வாங்கம்மா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். சரிம்மா. அப்போ இந்த பல்ல துடுக்குத்தனமாக பேசுகிறா. நம்மளை எங்கே பார்க்க போகிறா வைக்க போகிறான்னு நான் நினச்சேன். ஆனால் நம்மளுக்கு முடியலன்னு உடனே இவ தான் நம்மளை பார்க்குறா. நம்ம நினைக்கிறதெல்லாம் தப்பாக தான் போயிடுது.
இப்படி ஒரு வெயில நம்மளை அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு வீட்டில் உள்ளவ நம்ம உயிரை தான் வாங்குறா.
அண்ணே, உங்களை பார்க்க தானே நான் வந்தேன். நீங்கள் வெளியில் போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான் உங்களை வழியில பார்த்தலான்னு வந்தேனே.
சரி சொல்லு சேகர், என்ன விஷயம்? என்ன விஷயமா என்னை பார்க்க வந்த?
அண்ணே, என் பையன் சொந்த தொழில் தான் செய்யணும்னு ஒத்த காலில் நிற்கிறானே, அதுக்கு கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ணணும். யாராவது வட்டிக்கு கொடுப்பாங்களானே?
ஏன்பா வட்டிக்கெல்லாம் வாங்கினேன்னா நீ எப்படிப்பா கொடுக்க முடியும்? நீ வீட்டில் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிற, வீட்டில் அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க, எப்படிப்பா உன்னால் வட்டி கட்ட முடியும், குடும்பம் நடத்த முடியும்?
என்னன்னே பண்ணுறது, நம்ம நிலமையை அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே. ஊரில் உள்ள சொந்தக்காரங்க கிட்டலாம் சொன்னால் எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லாரும் என்னை பற்றி கேட்குறாங்க. நம்ம ஏதாவது பண்ணி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அவன் பாடனே.
இது பாருப்பா, வட்டிக்கெல்லாம் யாரும் தர மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் அதிக வட்டி, அதெல்லாம் உன்னால் கொடுக்க முடியாது. வேணும்னா உன்னோட வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பணம் வாங்கி தரேன். அதை வச்சு உன் பையனுக்கு தொழில் ஆரம்பித்து கொடுத்துட்டு உன் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன்ல, அதையும் பண்ணுப்பா. அப்புறம் உன் பையனுக்கு வருமானம் வரையில அதை வீடை பத்திரத்தை மீட்டுக்கலாம்ப்பா.
அப்படியாண்ணே? சரிண்ணே, நான் வீட்டில் என் ஒய்ஃப்ட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேனே. சொல்லிவிட்டு நான் நாளைக்கு உங்களை பார்க்க வரேண்ணே.
சரிப்பா, நாளைக்கு ஒரு பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடு. நான் பத்து மணிக்கு மேலே வெளியில் போயிடுவேன், அதுக்குள்ளே வாப்பா.
ஆ சரிண்ணே, வந்துடுறேண்ணே.
எல்லாருக்கும் இதே நிலைமை தான். பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் நமக்கு பிள்ளைங்களே இல்லைன்றதான் ஒரே ஒரு குறை.